எனது கணவர் சில காலங்களுக்கு முன்பு வேறு ஒரு பெண்ணுடன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். எனக்கு ஆதரவாக இருப்பது அக்கா பையன்தான். அவனுக்கு வயது 20 இருக்கும். நான் எப்போதும் என் அக்கா பையனை அரவிந்த் என்றுதான் அழைப்பேன். சரி, இப்போ முக்கிய கதைக்கு வருவோம். ஒரு நாள் நானும் என் அக்கா பையன் ஆரம்பித்தோம். வயலில் நடவு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தோம். அது ஒரு மாலை நேரம் என்பதால் திடீரென்று மேகங்களின் நிறம் மாற ஆரம்பித்தன. சிறிது நேரத்தில் கடுமையான மழை பெய்யத் தொடங்கியது. ஆனால் நானும் என் அக்கா பையன் அரவிந்தும் வயலில் சிக்கிக் கொண்டோம். அப்போது தூரத்தில் ஒரு பம்பு செட் இருந்தது. நாங்கள் இருவரும் அங்கு சென்று விட்டோம். நேரம் செல்ல செல்ல வானம் இருட்டாக மாறியது. தம்பி வேலை செய்த அனைவரும் தங்கள் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். ஆனாலும் மழை கொஞ்சம் கூட குறையவில்லை. என் ஆடைகள் முழுவதுமாக நனைந்துவிட்டது. அதனால் எனக்கு குளிரத் தொடங்கியது. நான் நனைந்த என் ஆடைகளை சரி செய்ய முயன்றேன். அந்த நேரத்தில் என் அக்கா பையன் அரவிந்த் கஷ்டப்படத் தொடங்கினான். அவனுடைய மூச்சு வேகமாகியது. அரவிந்த் என்னை தன் கண்களால் உற்று பார்த்தான். அவனுக்கு என்ன நடந்தது என்று எனக்கு புரியவில்லை. நான் அரவிந்தை பார்த்து கேட்டேன், என்ன ஆச்சு உனக்கு, நீ சரியாக இருக்கிறாயா என்று. என் ஆடைகள் களைந்து இருந்ததால் அதை பார்த்து அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. பேச நினைத்தாலும் பேச முடியாது போல் என்னை பார்த்தான். ஆனால் மீண்டும் மழை இன்னும் அதிகமாக தொடங்கியது. நாங்கள் இருவரும் பம்பு செட்டில் சிக்கியிருந்தோம். அவனுக்கு குளிர் காரணமாக இப்படி நடந்து கொள்கிறானோ என்று என் மனதில் நினைத்துக் கொண்டேன். நான் என் அக்கா பையன் அரவிந்தை என் அருகில் அழைத்து, உனக்கு குளிராக இருக்கிறதா? இங்கே வா அரவிந்த் என்று சொன்னேன். அவனும் மெதுவாக அருகில் வந்தான். நான் அரவிந்தை என் கைகளால் இறுகத் தழுவினேன். அவனுக்கு கொஞ்சம் வெப்பம் தெரிய வேண்டும் என்பதற்காகவே இதை செய்தேன். எனக்கும் குளிராக இருந்தது. ஆனால் இந்த விசித்திரமான சூழ்நிலை என்னை மேலும் பதற்றமாக்கியது. எனக்கும் சில உணர்ச்சிகள் பொங்கியது. வயல் வேலை செய்யச் சென்ற நாங்கள் அந்த பம்பு செட்டின் உள்ளேயே நன்றாக வேலை செய்தோம். எனது அக்கா பையன் அரவிந்த் என் வறண்ட பூமிக்கு மிகவும் அற்புதமாக தண்ணீர் பாய்ச்சினான். அதுபோன்று என் கணவன் கூட இதுவரை தண்ணீர் பாய்ச்சியது இல்லை. இப்படியே நேரம் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது மழை முழுவதுமாக நின்றுவிடவே நாங்கள் இருவரும் வீட்டிற்கு புறப்படலாம் என்று நினைத்தேன். என் ஆடைகளை சரி செய்து அரவிந்த் இடம் வா, இப்போது வீட்டுக்கு போகலாம் என்று சொன்னேன். அரவிந்த் அமைதியாக எழுந்து நின்றான். நாங்கள் இருவரும் வயலில் இருந்து வெளியேறி வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது வழியில் அரவிந்த், உனக்கு என்ன ஆனது, ஏன் இப்படி வித்தியாசமாக நடந்துகிட்ட என்று நான் யோசித்துக் கொண்டே இருந்தேன். நாங்கள் வீட்டிற்கு வந்ததும் இதை பற்றி அரவிந்திடம் பேசி அப்போது ஏன் அப்படி நடந்தது என்று புரிந்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தேன். வீட்டிற்கு வந்ததும் என் அக்கா பையன் அரவிந்திடம் நேரடியாக கேட்டேன். அரவிந்த் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு பிறகு ஒரு மெல்லிய குரலில் சொன்னார். என் அரவிந்தின் பதிலை கேட்டு எனக்கு கொஞ்சம் நிம்மதி ஏற்பட்டது. இது ஒரு தற்காலிகமான நிலைதான், அந்த நேரத்தில் சூழ்நிலைகளால் ஏற்பட்டது என்று நினைத்தேன். நான் என் அக்கா பையன் அரவிந்திடம் ஆறுதல் சொல்லிவிட்டு, பரவாயில்லை, அடுத்த முறை ஏதாவது வித்தியாசமாக உணர்ந்தால் என்னிடம் முன்கூட்டியே சொல்லிவிடு என்றேன். அந்த இரவு அரவிந்த் வீட்டில் அவன் அறையில் நிம்மதியாக தூங்கட்டும் என்று நான் அதை விட்டுவிட்டேன்.
நானும் அதற்குப் பிறகு தூங்க முயன்றேன். ஆனால் என் மனதில் பல கேள்விகள் சுழன்று கொண்டிருந்தன. அது உண்மையில் பதற்றமாக நடந்ததா? அல்லது அவர் இதை எதிர்பார்த்து காத்திருந்தாரா? இதை பற்றி யோசிப்பதை நான் மறுநாளுக்கு தள்ளி வைத்துவிட்டேன். சில நேரங்களில் சில கேள்விகள் தானாகவே காலப்போக்கில் பதில்களை கண்டுபிடித்து விடுகின்றன. அரவிந்த் வழக்கம்போல் அவனது அறையில் இருந்து வந்தான். அவருடைய நடத்தை முற்றிலும் இயல்பாகவே இருந்தது. நேற்று இரவு எதுவும் நடக்காதது போல் இருந்தான். அந்த பதற்றம் தற்காலிகமானது என்று நினைத்தேன். இதை பற்றி நான் அதிகம் கவலைப்பட வேண்டாம் என்று முடிவு செய்தேன். பகல் நேரம் நாங்கள் இருவரும் எங்கள் வேலைகளை செய்து கொண்டிருந்தோம். ஆனால் என் மனதில் அதே கேள்விகள் சுழன்று கொண்டிருந்தன. பிறகு ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் அரவிந்திடம் பேச்சைத் தொடங்கினேன். நேற்று வயலில் என்ன நடந்தது, உனக்கு நினைவிருக்குதா? நீ திடீரென்று என்னை பதற்றமடைய செய்தாய் என்றேன். சில நிமிடம் அவன் மௌனமாக இருந்தான். பிறகு என்னிடம் பேசினான். சித்தி, அது எனக்கே புரியவில்லை, அப்போது என்ன நடந்தது என்று. நான் அவன் பேச்சை கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவன் குரலில் ஒரு உண்மை ஒளிந்திருந்தது. அவனும் நானும் பம்பு செட்டில் வேலை பார்த்ததை நினைத்து குழம்பி போயிருந்ததை என்னால் நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. அவனை மேலும் குழப்ப எனக்கு விருப்பம் இல்லை. அதனால நான் உடனே பேச்சை மாற்றிவிட்டேன். அரவிந்து, நாம் எல்லாரும் சில நேரங்களில் வித்தியாசமாக உணர்வதுதான் என்று அவனுக்கு ஆறுதல் கூறினேன். சில நாட்கள் அனைத்தும் சாதாரணமாகவே இருந்தன. பிறகு ஒரு நாள் நானும் என் அக்கா பையன் அரவிந்தும் வயலில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அவன் திடீரென்று என் அருகில் வந்தான். சித்தி, நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றான். அவன் முகத்தில் சிறிது தயக்கம் இருந்தது. பிறகு பேச்சை தொடர்ந்தான். இப்போதுதான் எனக்கு நன்றாக புரிகிறது, அது பதற்றமில்லை. நான் உன்னை அந்த சூழ்நிலையில் பார்த்ததால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால்தான் நான் எனது பம்பு செட்டை திறந்தேன் என்றான். இதை கேட்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். என் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. நானும் அவனும் பம்பு செட்டில் வேலை செய்தது சரிதானா என்று யோசித்து அவனுடைய வயது மற்றும் மனநிலைக்கு ஏற்ற வழிகாட்டுதல் தேவைப்பட்டது என்று உணர்ந்தேன். சித்தி, மன்னித்து விடுங்கள், இனிமேல் கவனமாக இருப்பேன் என்றான். அவன் இப்படி என்னிடம் வெளிப்படையாக பேசியது எனக்கு மிகவும் பிடித்து போனது. அந்த உரையாடலுக்குப் பிறகு எங்களுக்குள் ஒரு புதிய புரிதலும் நெருக்கமும் ஏற்பட்டது. அவன் தன் உணர்ச்சிகளை சிறப்பாக நிர்வகிக்க கற்றுக்கொண்டான். அவனுக்கு தோன்றும்போது எல்லாம் நானும் அவனும் பம்பு செட்டுக்கு சென்று வேலை செய்ய ஆரம்பித்தோம். நானும் ஒரு சித்தியாக அவனுடைய மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்தேன். காலப்போக்கில் எங்கள் உறவு முன்பை விட வலுவாக மாறியது. எங்களை குழப்பிய அச்சம்பவம் இப்போது ஒரு வேலையாகவே மாறிவிட்டது. நாங்கள் ஒருவருக்கொருவர் சிறந்த மனதுடன் பேச ஆரம்பித்தோம். இது எங்கள் உறவிற்கு ஒரு புதிய ஆழத்தை கொடுத்தது. வாழ்க்கையில் சில நேரங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நமக்கு புதிய பாடங்களை கற்றுத் தருகின்றன.
அந்த சம்பவம் எனக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத் தந்தது. ஒவ்வொரு உறவிலும் தொடர்புதான் மிக முக்கியமானது. என் அக்கா பையன் அரவிந்த் இப்போது வளர்ந்து விட்டான். அவனும் நானும் வயலுக்குச் சென்று பம்பு செட்டில் ஒன்றாக வேலை செய்து என் வறண்ட பூமியில் அவன் தண்ணீரை பாய்ச்சினாலும் அவனுக்கு சரியான வழிகாட்டுதல் தேவைப்பட்டது. ஒரு மாலை நேரத்தில் நாங்கள் இருவரும் காப்பி குடித்துக் கொண்டிருந்தோம். அப்போது அவன் திடீரென்று, சித்தி, நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன் என்றான். முகத்தில் புன்னகையுடன், நிச்சயமாக சொல்லு அரவிந்த் என்றேன். அவன் பேசத் தொடங்கினான். நீங்கள் உங்கள் வயலுக்கு என்னை தண்ணீர் பாய்ச்ச அனுமதிக்காமல் மறுத்திருந்தால் என் வாழ்க்கையே சிதறியிருக்கும். அதற்கு நான் உங்களுக்கு மிகவும் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். இப்போது எனக்கு நன்றாக புரிகிறது. சில நேரங்களில் என் உணர்ச்சிகள் என்னை குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். ஆனால் நீங்கள் எப்போதும் சரியான வழியை காண்பிக்கிறீர்கள் என்றான். நான் அவரை அன்பாக பார்த்து கூறினேன், அரவிந்த், எந்த உணர்ச்சியும் தவறானதில்லை. ஆனால் அதை சரியாக புரிந்து கொண்டு சரியான முறையில் கையாளுவது மிகவும் முக்கியம் என்றேன். எங்கள் உறவில் ஒரு புதிய புரிதலும் வலிமையும் ஏற்பட்டது. நான் நன்றாகவே உணர்ந்தேன், என் அக்கா பையன் அரவிந்த் உண்மையிலேயே தன்னை ஒரு புதிய திசையில் புரிந்து கொள்ளத் தொடங்கியிருந்தான். நாங்கள் இருவரும் சேர்ந்து அவரது எதிர்கால கனவுகள், படிப்பு மற்றும் வாழ்க்கையின் முக்கியமான அம்சங்கள் பற்றி ஆழமாக விவாதித்தோம். நாங்கள் பம்பு செட்டுக்கு சென்று வேலை செய்த சம்பவத்தை பின்னால் விட்டுவிட்டு வாழ்க்கையை ஒரு புதிய பாதையில் நடத்த முடிவு செய்தோம். என் அக்கா பையன் அரவிந்தோ இப்போது முன்பை விட பெரியவனாக மாறிவிட்டான். முன்பு போல் இப்போது எல்லாம் அவன் வருவது இல்லை. இத்துடன் கதை முடிந்தது. மீண்டும் இன்னொரு கதையில் சந்திப்போம் நண்பர்களே.